ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான வாழ்க்கை முறை இருக்கும், எந்த காலகட்டங்கள்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் நன்மை அப்படிங்கிறத பற்றி தாங்க ஒரு ஒரு தகவல் பகிர்வு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம் பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த லக்னக்காரங்க நல்ல உழைப்பாளிகள், நல்ல திறமைசாலிகள். ஆனால் என்ன ஒன்று, அடிக்கடி மனக்குழப்பத்தினாலே இருப்பாங்க. கொஞ்சம் எதிர்மறை சிந்தனைகளால் அடிக்கடி டிஸ்டர்ப் ஆகிறவங்களும் இந்த நண்பர்கள் தான். அதாவது சின்னதாக ஒரு எதிர்மறையான விஷயம் மனசுல விழுந்துருச்சுன்னா அதை அப்படியே சிந்திச்சு சிந்திச்சு பெருசு பண்ணி பெருசு பண்ணி அந்த பாசிட்டிவிட்டிக்குள்ளே வர்றதுக்கே இவங்களுக்கு ரொம்ப காலம் எடுத்துருங்க. அந்த மாதிரி எளிமையாக பிறரால் மனமாற்றம் தடுமாற்றம் அடைகின்றவர்கள் இதில் பிறந்தவங்க. என்ன ஒன்று, இவங்க அந்த கொஞ்சம் பொறாமை குணத்தையும் தன்னை தானே கொஞ்சம் உயர்வாக நினைக்காத தாழ்மை குணத்தையும் தூக்கி வெளியில போட்டாங்கன்னா லைஃப்ல சக்ஸஸ் ஆயிடலாம். அந்த மாதிரியான குண அமைப்புகள் இவங்க கிட்ட கொஞ்சம் மேலோங்கி இருக்கும். ஆனால் உடல் வாகு மற்றவற்றை மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு நண்பர்கள் இவங்க தாங்க. சரி, இவங்களுக்கு என்ன மாதிரியான தொழில்கள்லாம் சரிப்பட்டு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுமே அரசு உத்தியோகங்கள், அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள், ஒரு இடத்த கான்ட்ராக்ட் எடுத்து தொழில் பண்ணுறது, அதே போல் ஒரு நிர்வாகம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இருக்கிறது, விவசாயம் சார்ந்த தொழில்கள், காய்கறி வியாபாரம், உணவுப் பொருட்கள் சார்ந்த தொழில்கள், இதெல்லாம் செய்கின்ற பொழுது நல்ல ஏற்றங்களை இவர்கள் பெறுகின்றார்கள். ஆக இந்த மாதிரியான தொழில்கள்லாம் இவங்களுக்கு இயல்புல உள்ள நல்ல கை கொடுக்கக்கூடிய ஒரு தொழில்களாக அமைகின்றதுங்க. சரிங்களா? சரி, இந்த விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன உறவுகளிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த உறவுகள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டீங்கன்னா, அன்பு நண்பர்களே, விருச்சக லக்னக்காரங்களுக்கு சில உறவுகள் நன்மையை செய்யும், சில உறவுகள் தீமையை செய்யும். அந்த விதத்துல தன் வாழ்க்கை துணை சார்ந்து ரெண்டு பேர்கிட்ட, ஒண்ணு இவங்க கிட்டேயே இவங்க கொஞ்சம் நிதானமா இருக்கணும். குறிப்பா பொருளாதாரம் தொழில்னு வருகின்ற பொழுது, ஏன்னா லக்னாதிபதியை ஆறு குடையவராகிறார். சரியில்லாத திட்டமிடல் காரணமாக இவங்களே கொஞ்சம் எக்கு தப்பா ஏதாவது பண்ணிட்டு கடன்ல போய் சிக்கிக்குவாங்க. இன்னொன்னு, வாழ்க்கை துணையினால லைஃப்ல நிறைய விரயங்களை இவங்க செய்ய வேண்டியிருக்கும். ஆக இந்த ரெண்டு உறவுகள் கிட்டையும், ஒண்ணு உங்ககிட்டையும் இன்னொன்னு வாழ்க்கை துணை கிட்டையும் கொஞ்சம் எப்பவுமே நிதானிச்சு இருந்துக்கிறது உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? சரிங்க நண்பர்களே, இந்த விருச்சக லக்னத்துல பிறந்தவர்களுக்கு என்ன தசாபுக்தி காலகட்டங்கள் நல்ல ஆகச்சிறந்த மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விருச்சக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே சில தசபுக்திகள் நடக்கும்போது, இப்ப நம்ம சொல்றது வந்து நாற்பது சதமானம் பொருந்தி வருங்க. அவங்க என்ன நிலையில, என்ன சாரத்துல, என்ன கிரக சேர்க்கையில் எப்படி இருந்தாலும் பொருந்தி வரும். மீதம் இருக்கிற அறுபது சதமானம் அவங்க எப்படி இருக்காங்கிறத பொறுத்து தான் ஜாதகத்துல. சரிங்களா? என்ன கட்டத்துல இருக்காங்க, என்ன பாவத்தை இயக்குறாங்க, என்ன சாரத்துல இருக்காங்க, யாரோடு இணைந்திருக்காங்க, அதை பொறுத்து. ஆனால் எப்படி இருந்தாலும் நாற்பது சதமானம் இப்ப நம்ம சொல்ல போற தசாபுக்திகள் உங்களுக்கு உறுதியாக நன்மையை செய்யும் எப்படி இருந்தாலும். அந்த விதத்துல விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு முதன்மையாக முதன்மையாக குருவின் தசை ஆகச்சிறந்த மேன்மைகளை தரும். அதனை அடுத்த அமைப்பாக சந்திர தசையும் சூரிய தசையும் ஆகச்சிறந்த மேன்மைகளை தரும். ஆக குருவின் தசை, சந்திரனின் தசை, சூரியனின் தசை, அதனை அடுத்ததாக லக்னாதிபதியாக வருகின்ற செவ்வாயின் தசை நல்ல மேன்மைகளை விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். சரி, இப்படி இருக்கின்ற பொழுது இந்த தசைகள் நடக்கின்ற பொழுது தான் நம்ம அதிகமாக உழைக்கணும். இந்த தசைகள் வருதுன்னா பயன்படுத்திக்கணும், அதை தவற விட்டுறக்கூடாது. இயல்பா அது நல்ல நிலைக்கு தான் நம்மளை கொண்டு போகும். அப்போ நம்ம கூடுதலாக உழைச்சோம் உழைச்சோம் கூடுதலாக எஃபர்ட் போட்டோம்னா அடுத்த கட்டத்தை நோக்கி கொஞ்சம் வேகமாக வளரலாம். அப்போ அதுலேயும் குறிப்பாக ஒருவர் தசாநாதன், ஒருவர் புக்திநாதன் யாருங்க? சந்திரன், சூரியன், குரு, செவ்வாய், இந்த நாலு பேரும் ஒருவர் தசாநாதனும் ஒருவர் புக்திநாதனாக வருகின்ற பொழுது அந்த காலகட்டம் கொடுத்து வைத்த காலகட்டம் அப்படின்னு தான் நான் விருச்சக லக்னக்காரங்களுக்கு சொல்வேன். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காம்பினேஷன்ஸ். காம்பினேஷன்னா உதாரணத்துக்கு குருதசையில குரு புக்தி, குருதசையில சூரிய புக்தி, குருதசையில சந்திர புக்தி, குருதசையில செவ்வாய் புக்தி, சூரிய தசையில சந்திர புக்தி, சூரிய தசையில செவ்வாய் புக்தி, சூரிய தசையில குரு புக்தி. இந்த மாதிரி இந்த நாலு பேர்ல ஒருவர் தசைநாதனாவும் ஒருவர் புக்திநாதனாவும் அந்த காம்பினேஷன்ஸ்ல தசா புக்தி நடக்கும் பாருங்க. அந்த பீரியட்ஸ் வெரி கோல்டன் பீரியட்ஸ். அப்போ உழைங்க, அப்போ உங்க கட்ஸை காட்டுங்க, எல்லாவற்றிலும் முன்னேறலாம். இந்த மாதிரியான உழைப்பை பயன்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு நீங்க குயிக்கா வளர்ந்துடலாம். சரிங்களா? சரிங்க. இதே போல விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கால வாடுறதுக்குன்னு சில தசைகள் இருக்கும், அதிக தீமைகளை செய்கின்ற தசைகள். அது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த காலகட்டத்தில் போயிட்டு எதுவும் பெருசா பண்ணி சிக்கிக்கிடாம இருந்துக்கலாம். அந்த தசைகள் எது அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா அன்பு நண்பர்களே, விருச்சக லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு முதன்மையானதான தீமையை செய்யக்கூடிய தசை புதனின் தசை. புதன் தசை வருகின்றது என்றாலே அகலக்கால் வைக்க கூடாதுன்னு ஒரு சங்கேத ஒலி நமக்கு கேட்டுறணும் காதுல. இந்த தசையில தான் போய் கடன்ல சிக்கிறது, இந்த தசையில தான் தொழில் சரிவாகிறது, இந்த தசையில தான் உறவு சிக்கலாகிறது, இந்த தசையில தான் நோய் வாய்ப்படுறது, எல்லாமே இந்த புதன் தசையில தான் கிடைக்கும். அப்ப போய் சிக்கிரக்கூடாது. அதனை அடுத்ததான் லக்னாதிபதியை சில நிலைகள்ல தொந்தரவு பண்ணுவார் ஆறாம் அதிபதிங்கிறதுனால. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா புதனின் தசையில் புதனின் புக்தி, புதனின் தசையில் செவ்வாயின் புக்தி, புதனின் தசையில் சனியின் புக்தி. அதனை அடுத்ததா செவ்வாயின் தசையில் புதனின் புக்தி, செவ்வாயின் தசையில் சனியின் புக்தி, சனியின் தசையில் செவ்வாய் புக்தியும் புதன் புக்தியும். இந்த காம்பினேஷன்ஸ்ல தசை புக்திகள் நடக்கின்ற பொழுது உறுதியாக நிதானிச்சிருக்கணும், இல்லைன்னா அடி உறுதி பார்த்து இருந்துக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? சரிங்க நண்பர்களே, இப்போ போயிட்டு நான் அகலக்கால் வைக்கிறேன், அதை பண்றேன், இதை பண்ண, எதையாவது பண்ணீங்கன்னா சிக்கிக்கிடுவீங்க. எதுவும் பண்ணாம இருக்கிறத வண்டியை நகர்த்துறது நல்லது. வளர்ச்சிக்கு முயற்சி பண்ணாம இருக்கிறத மெயின்டைன் பண்ணிக்கிட்டு போகிறது இந்த தசாபுக்தி பீரியட்ல அவசியம். சரிங்களா? சரிங்க நண்பர்களே, என்ன மாதிரியான எண்கள், என்ன மாதிரியான நிறங்கள், என்ன மாதிரியானவற்றை பயன்படுத்தினா நம்ம வெற்றி அடையலாம். இங்க பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த எண்களோ கிழமைகளோ ஓரைகளோ நிறங்களோ உங்களுக்கு வெற்றியை தராது. தசாபுக்தி தான் அதை தீர்மானிக்கும், ஜாதகம் தான் தீர்மானிக்கும். ஆனா நீங்க செய்யறீங்க பாருங்க செயல், அதுல ஒரு உந்துதலையும் அதுல ஒரு நல்ல ஒரு ஒரு இயல்பான மன ஓட்டத்தையும் இப்ப நம்ம சொல்ல போற நிறங்கள் ஓரைகள்லாம் உங்களுக்கு கொடுக்கும். அந்த விதத்துல விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குருவின் ஓரை, சூரியனின் ஓரை, சந்திரனின் ஓரை நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். நிறங்கள்ல மஞ்சள் நிறமும் வெள்ளை நிறமும் நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். கிழமைகள்ல வியாழக்கிழமையும் திங்கட்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். எண்கள்ல எண் இரண்டும் மூன்றும் அதனை அடுத்ததாக ஒன்றும் நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். ஆக இவற்றையெல்லாம் பயன்படுத்துகின்ற பொழுது நம்ம ஏதாவது ஒரு செயல் செய்யறோம்னா அந்த செயலின் ப்ராசஸ் வந்து சூப்பரா இருக்கும்.
வெற்றியை தருமா அது ஜாதகத்தை பொறுத்தது. செயல்ல இடையூறுகள் இல்லாமல் இது பாதுகாக்கும். சரிங்களா? அதற்கு இவற்றை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிறதான் ஒரு அமைப்பு. சரிங்க. விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் என்ன தெய்வ வழிபாட்டை மேம் மேல் மேற்கொண்டீங்க அப்படின்னு சொன்னா ஒரு நல்ல மேன்மை அடையலாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ரெண்டு தெய்வ வழிபாடுகளை ரெஃபர் பண்றேன். ஒன்னு சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி, இரண்டாவது ஏதேனும் ஒரு அம்பாள், சிவாலயத்தில் இருக்கக்கூடிய அம்பாள், அது சாந்த அம்பாலா இருக்கணும். சரிங்களா? ஒன்று தட்சிணாமூர்த்தி வழிபாடோ அல்லது அம்பாள் வழிபாடோ எடுத்துக்கலாம். நீங்க இங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு மாதிரியே ஏதாவது ஒரு மகான்கள், குருமார்களினுடைய வழிபாடுகள், ராகவேந்திரா, ரமண மகரிஷி, சாய்பாபா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு குருமார்களின் வழிபாடை நீங்க எடுத்துக்கிட்டீங்க, சித்தர் ஜீவ சமாதிகள் வழிபாடை எடுத்துக்கிட்டீங்கனாலும் சிறப்பு தான். ஆக இந்த வழிபாடுகள்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நன்னிலை அடைவதற்கான ஒரு வழிகாட்டுதல்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆக விருச்சிக லக்னத்து அன்பர்களே, இப்ப நம்ம சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நாற்பதுல இருந்து நாற்பத்தைந்து சதமானம் உறுதியா பொருந்தி வருங்க. இது உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அடுத்தடுத்து நல்ல பதிவுகளோடு உங்களுடைய பொன்னான நேரத்தை நான் பகிர்ந்து கொள்கின்றேன். வாய்ப்பளியுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரியான தலைப்பெல்லாம் எங்களுக்கு பேசினா நல்லா இருக்கும் தம்பி, இந்த மாதிரியான சந்தேகங்கள் இருக்குது, இதுக்கெல்லாம் பதிவு போடுங்க யூடியூப்ல இல்லை ஃபேஸ்புக்கில் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மாதிரியான கேள்விகள், அந்த மாதிரியான சந்தேகங்களை இந்த கமெண்ட் பாக்ஸில் போயிட்டு நீங்கள் தெரிவிங்க. அதற்கான பதிவுகளை நம்ம அடுத்தடுத்து பதிவிடலாம். சரிங்களா? தொடர்ந்து பயணிப்போம், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.